அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உங்கள் அனைவரின் இல்லங்களிலும் அனைத்து வளங்களையும் வாரி வழங்குவதாக இருக்கட்டும். ஒரு வழியாக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டை நாம் முடித்துவிட்டோம். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சூரியனுடைய ஆதிக்கத்திலே பிறக்கிறது. அது மட்டுமல்லாமல் சூரியனுடைய ஆதிக்கம் கொண்ட கிழமையாகிய ஞாயிற்றுக்கிழமையிலையும் பிறக்கிறது. அப்படி இருப்பதனால் மக்களிடையே ஒரு விதமான விழிப்புணர்வு இந்த ஆண்டிலே அதிகரிக்கும். அதாவது அரசியல் விழிப்புணர்வு, ஆன்மீக விழிப்புணர்வு அதிகமாகும். அது மட்டுமல்லாமல் ஆரோக்கியம் பற்றிய விழிப்புணர்வும் இந்த ஆண்டிலே மிக அதிகமாக இருக்கும். பழைய உணவு முறைகளெல்லாம் இந்த வருடத்திலே மக்களால் விரும்பி பின்பற்றப்படும். அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஆடைகள், அணிகலன்கள், உணவு முறைகள், பண்பாடு கலாச்சாரங்களெல்லாம் இந்த ஆண்டிலே மிக சிறப்பாக தழைப்படையும். அது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டிலே செவ்வாய் பகவான் வலுவடைந்து காணப்படுவதனால் நாட்டிற்காக, இராணுவத்திற்காக, பாதுகாப்பிற்காக அதிக அளவு நிதி ஒதுக்கப்படும். அது மட்டுமல்லாமல் பிப்ரவரி மாதத்திலிருந்து அதாவது நீதித்துறையிலே புதிய பணிகளெல்லாம் அமர்த்தப்படும். காலியாக உள்ள நீதிபதிகளுடைய இடங்கள், அதே போல் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வேறு சில பணியாளர்களிடமெல்லாம் பிப்ரவரி மாதத்திலிருந்து காலி பணியிடங்கள் எல்லாமே சிறப்பாக நிரப்பப்படும். மத்திய அரசுக்கும் உச்ச நீதிமன்றத்துக்கும் இடையே உள்ள பணிப்போரெல்லாம் பிப்ரவரி மாதத்திலிருந்து சரியாகும். இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலே சுக்கிரன் வலுவடைந்து காணப்படுகிறார். குறிப்பாக இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு வரை சுக்கிரன் மீனத்திலேயே காணப்படுகிறார். இந்த காலகட்டத்திலே சினிமா துறை கொஞ்சம் பாதிப்படையும். புகழ்பெற்ற நல்ல பழமையான சினிமா நிறுவனங்களெல்லாம் பாதிப்படைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் முன்னணி நடிகர்களை விட, முன்னணி இயக்குநர்களை விட புதுமுகங்கள், அதாவது அறிமுகமாகி இருக்கக்கூடிய புதுமுக நடிகர்கள், புதுமுக இயக்குநர்கள் எல்லாம் பிரபலம் ஆவதற்கான வாய்ப்புகளும் இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலே இருக்கிறது. அதே போல சுக்கிரன் ஒரு ஒரே வீட்டிலேயே ஏறக்குறைய ஐந்து மாதங்கள் நின்று கொண்டிருப்பதனால் கட்டிடத்துறை கொஞ்சம் நலிவடையும். அது மட்டுமல்லாமல் சிமெண்ட்டு, மணல், ஜல்லி, கம்பி போன்ற கட்டுமான பொருட்களின் விலை அதிகரிக்கும். ஆனால் அதே நேரத்திலே வீடுகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும். ஆனால் வீடு விற்பனையும் இந்த வருடத்திலே கொஞ்சம் சூடுபிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. வருடத்தின் பிற்பகுதியிலே கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருப்பவர்களுக்கு அதிக லாபம் எல்லாம் கிடைக்கும்.
செவ்வாய் பகவான் அடுத்தடுத்து பல வீடுகளுக்கு இந்த வருடத்திலே மாற இருப்பதனால் ரியல் எஸ்டேட் துறை கொஞ்சம் சூடுபிடிக்கும். ஆனால் கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட் இந்த துறைகளை கட்டுப்படுத்துவதற்கு மத்திய அரசு, மாநில அரசுகள் புதிய திட்டங்களை எல்லாம் கொண்டு வரும். அரசியலிலே இந்த வருடத்திலே கடுமையான மாற்றங்கள் எல்லாம் இருக்கும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் எல்லாமே தினசரி மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய பரபரப்பான ஒரு அமைப்புகள் அரசியலிலே இந்த ஆண்டிலே உண்டு. தொடர்ந்து மாற்றங்கள் இருந்து கொண்டிருக்கும். முதன்மை பொறுப்பில் இருப்பவர்கள் மாறக்கூடும். அதே போல பல உயர் அதிகாரிகள், அதாவது ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள் எல்லாம் பல இடங்களுக்கு மாற்றப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். மத்திய அரசினுடைய கை ஓங்கும். அது மட்டுமல்லாமல் இப்போது நிலவி கொண்டிருக்கும் இந்த பணத்தட்டுப்பாடு, அதாவது பணப்புழக்கம், இவையெல்லாம் கன்னியிலே குரு பகவான் அமர்ந்திருப்பதனால்தான் இது போன்ற நிகழ்வுகளெல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. குரு பெயர்ச்சி செப்டம்பர் இரண்டாம் தேதி வருகிறது. அதாவது ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் குரு பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்குள்ளே நுழைகிறார். அந்த காலகட்டம் மிக அருமையாக இருக்கும். பணப்புழக்கமெல்லாம் அதிகரிக்கும். அதே போல சித்திரை மாத பிறப்பு, அதாவது சித்திரை ஒன்னாம் தேதி முதலும் பணப்புழக்கமெல்லாம் அதிகரிக்க தொடங்கும். இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சிறப்பான ஆண்டாக இருக்கும். அதாவது பணக்காரர்கள் பதுக்கல்காரர்களுக்கெல்லாம் பாடம் சொல்லித்தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இருக்கும். பாமர மக்களும் விவசாயிகளும் அடித்தட்டு மக்களும் அதிகம் பயனடையக்கூடியதாக இருக்கும். அதே போல ஓரிடத்திலேயே செல்வம் எல்லாம் குவிந்திருக்காமல் பலருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல், அதாவது பொது உடைமை என்று சொல்வார்களே, அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலே உண்டாகும். சூரியனின் ஆதிக்க ஆண்டாக இந்த ஆண்டு இருப்பதனால்தான் எல்லோருக்கும் எல்லாம் உண்டு. அதாவது கடையனுக்கும் கடைத்தேற்றம் என்று கூறுவார்களே, அதுபோல எல்லோரும் எல்லாம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஆண்டிலிருந்து ஆரம்பமாகும் என்றே சொல்லலாம். ராகு கேது பெயர்ச்சி ஆகஸ்ட் மா அதாவது ராகு கேது பெயர்ச்சி ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலே இருக்கிறது. அந்த காலகட்டமும் பல மாற்றங்களை நாட்டிலே ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இந்த ஆண்டிலே பருவமழை அதிகரிக்கும், விவசாயமும் தழைக்கும். விவசாயிகளுக்கு விவசாயிகள் நலனுக்காக புதிய சட்டங்களெல்லாம் நடைமுறைக்கு வரும். அதே போல கார் உற்பத்தியிலே, வாகன உற்பத்தியிலே சில புது மாற்றங்களெல்லாம் வரும். அதிநவீன வசதி கொண்ட சோலார் சிஸ்டத்திலே இயங்கக்கூடிய கார்கள், மின்சாரத்திலே இயங்கக்கூடிய கார்கள், அதாவது சுற்றுப்புற சூழ்நிலை மாசுபடுத்தாத வகையிலே புதிய வாகனங்களெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்கின்றது. மாணவர்கள் ஆன்லைனில் எக்ஸாம், அதாவது தேர்வு எழுதுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்புடைய அந்த பொதுத் தேர்வு விடைத்தாள்களை திருத்தும் முறையிலே சில புதுமைகள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதில் ஏற்படக்கூடிய தவறுகளை எல்லாம் சரி செய்து மாணவர்கள் எந்த அளவிற்கு சரியாக எழுதியிருக்கிறார்களோ அந்த எதில் மாற்றமும் இல்லாமல் சரியான மதிப்பெண்களை பெறக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இந்த ஆண்டிலே நடைமுறைக்கு வர வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டானது ஒரு தெளிவான ஆண்டாக இருக்கும். ஒரு டிரான்ஸ்பரண்ட் இயர் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தமிழ்நாடு அரசியல் தினந்தோறும் சூடுபிடித்து கொண்டே இருக்கும். தினந்தோறும் ஒரு நிகழ்வு, தினந்தோறும் ஒரு பரபரப்பு என்று கூறுவார்களே, அதுபோல உண்டு. முதன்மை பொறுப்பில் இருப்பவர்கள் பாதிப்படைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளால் தமிழக அரசியலிலே ச பெரிய சூறாவளியே வீசும் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு சில பாதிப்புகள் எல்லாம் இந்த ஆண்டிலே ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. பொதுவாக இந்த ஆண்டிலே இயற்கை சீற்றங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கடந்த ஆண்டை விட மழை பொழிவு அதிகரிக்கும், விவசாயம் தழைக்கும், மாணவ மாணவிகளிடையே விழிப்புணர்வு உண்டாகும். எல்லா வகையிலும் ஒரு நன்மை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். மனோகாரகன் சந்திரன் ஆகிய அவருடைய நட்சத்திரமாகிய திருவோணம் நட்சத்திரத்திலே இந்த ஆண்டு பிறப்பதனால் நாம் மனசை சுத்தப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். மனமது சுத்தமானால் மந்திரம் தேவையில்லை என்பது அருள்வாக்காகும். அதன்படி நம்முடைய மனதை சுத்தப்படுத்தி கொண்டு நாம் தூய்மையாக இருந்து கொண்டு மனதாலோ சொல்லாலோ செயலாலோ மற்றவர்களுக்கு எந்த விதத்திலும் தீங்கு நினைக்காமல் இந்த வருடத்தில் நாம் நடந்து கொண்டால் நவகிரகங்களுடைய நல்லாசி நமக்கு கிடைக்கும். நம்முடைய குடும்பத்திலும் அடுத்தடுத்து வளங்கள் வந்து சேரும்.